வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி. இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற படத்தோட கதை சர்வாதிகாரி. வாங்க கதையை தொடரலாம்.
மீனா ஆடி முடிச்சதும் மீனாவோட ஆட்டம்னு மந்திரி ஆரம்பிக்க கலைக்கே முன்னேற்றம்னு சொல்றார் நந்திவர்மர். உங்களை போல இந்த நாட்டுக்கே சிறப்பு தர பிறந்தவனு பாராட்டுறார் மந்திரி. அதுக்கு உபதளபதி நான் என்ன அப்படின்னு இழுக்க, யானையோட பலம் யானைக்கே தெரியுமா? இப்ப மணிப்புரி மேல பறக்கிற வெற்றி கொடி உங்களோட திறமையை தான் பறைசாற்றுதுன்னு புகழ்ந்து தள்ளுறார் மந்திரி. இது என்ன பிரமாதம், உங்களோட ஒத்துழைப்பு மட்டும் இருந்தான்னு நந்திவர்மர் ஆரம்பிக்க இந்த உலகத்தையே நம்ம ஆளலான்னு சொல்லி ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. ஆனா மீனாவுக்கு இது கொஞ்சம் கூட சகிக்கல. நடன நிகழ்ச்சி முடிஞ்சு நந்திவர்மர் அவரோட ரூமுக்குள்ள இருக்க ஒரு வீரன் அவசரமா வந்து, ரொம்ப ஆச்சரியமான சங்கதி, பிரதாப வீரர் உங்களை பார்க்கணும்னு வெளியே காத்திருக்கிறாருன்னு சொல்றார். அதை கேட்ட நந்திவர்மருக்கு பயங்கர ஆச்சரியம். பிரதாபனா நிச்சயமா அவன்தானான்னு திருப்பி அந்த வீரனை கேட்டு உறுதிப்படுத்திக்கிட்டு உள்ள அனுப்ப சொல்றார் நந்திவர்மர். பிரதாபன் உள்ள வர அவரை பார்த்து ரொம்ப சந்தோஷமா, பிரதாப், உன்னை உயிரோட பார்க்க எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமான்னு மகிழ்ச்சியோட சொல்றார் நந்திவர்மர். உன்னை சிலர் வழிமறிச்சு கொன்னுட்டதா சொன்னாங்கன்னு நந்திவர்மர் கேட்க, ஆமா அது ஒரு நாடகம், தளபதி உக்ரசேனரை பத்தி என்ன கேள்விப்பட்டீங்கன்னு பிரதாபன் அவசரமா கேட்கிறார். பாதுகாப்பு கைதியா இருக்கிறதா மட்டும் தெரியும்னு நந்திவர்மர் சொல்ல, இல்ல அவரோட வாயை அடைக்க மந்திரி மகாவர்மர் செஞ்ச சூழ்ச்சி அது, அவரை நந்தினி கோட்டையில அடைச்சு வச்சிருக்காங்கன்னு கோபமா சொல்றார் பிரதாபன். உண்மையாவா பிரதாப்னு அவர் அதிர்ச்சியோட கேட்க, ஆமா சந்தேகமே இல்லை, என்ன பட்டாளத்திலிருந்து ஓடி வந்தவங்க தாக்கல, என்ன கொல்ல முயற்சி பண்ணது மந்திரியோட ஆட்கள் தான் நிச்சயமா சொல்றார் பிரதாபன். அதுக்கு நந்திவர்மர், மந்திரி இப்படியெல்லாம் செய்ய காரணம்னு கேட்க, நான் உங்களை சந்திக்கிறத தடுக்கிறதுக்கு தான், வீரர்கள் கிட்ட உங்களை படிக்க சொல்லி உக்ரசேனர் தந்த யுத்த எதிர்ப்பு அறிக்கையை உங்ககிட்ட இருந்து சேர்க்க வந்தேன் அப்படின்னு சொல்றார் பிரதாபன். சரி, அந்த அறிக்கை உங்ககிட்ட இருக்கான்னு நந்திவர்மர் கேட்க, இல்ல என்னை சுட்டுட்டு மந்திரியோட ஆட்கள் எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு ரொம்ப சோகமா சொல்றார் பிரதாபன். ஒரு மாதிரியா பிரதாபனை பார்த்துட்டு, ஆதாரம் இல்லாத அதிர்வேட்டு, இதை யார் நம்புவாங்கன்னு சிரிச்சுக்கிட்டே கேட்கிறார் நந்திவர்மர். அவரோட போக்கும் பேச்சும் மாறினதை பார்த்து பிரதாபனுக்கு கொஞ்சம் திகப்பா இருக்கு. நம்ப மாட்டாங்கதான், ஆனா இது உண்மை, தளபதியோட உயிர் ஆபத்துல இருக்குது, நம்ம வீரர்கள் கிட்ட சொல்லி அவரை காப்பாற்ற உடனே போகணும்னு அவசரமா சொல்றார் பிரதாபன். அதுக்கு நந்திவர்மர் ரொம்ப சாவதானமா, பிரதாப் நீ ரொம்பவும் ஆத்திரப்படுறன்னு சொல்ல, அதுக்கு பிரதாபன் நீங்க ஆபத்தை உணராமன்னு அவரோட நிலைமைய சொல்ல வாயெடுக்கிறதுக்கு முன்னாடி அதிகாரமா, இதை கேளு, மகாராஜாவோட உத்தரவுப்படிதான் உக்ரசேனர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், அதுல நான் தலையிடுறது சட்டவிரோதம், ராஜ துரோகமும் கூடன்னு கண்டிப்பா சொல்றார் நந்திவர்மர். பிரதாபனுக்கு டென்ஷன் தலைக்கேற, ஆனா நந்திவர்மரே, உங்களுக்கு நான் சொல்றதோட அர்த்தம் புரியல. உங்களோட உயிர் நண்பரை தான் நான் காப்பாத்த சொல்றேன்னு வாதாடுறார் பிரதாபன். அதுக்கு நந்திவர்மர், ஏய் பிரதாப், கண்மூடித்தனமா பேசுற, நீ பேசுறது ராஜ துரோகம். ஆனா நல்ல வேலையா நீ என்கிட்ட உன்னோட நண்பன் கிட்ட தான் பேசுற. நீ சொன்னதை நான் உடனே விசாரிக்கிறேன். ஆனா இந்த விஷயம் இந்த அறையை விட்டு வெளியே போகக்கூடாது. அப்படி இல்லைன்னா உன் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து காவல்ல வைக்க வேண்டி இருக்கும். புரிஞ்சு நடந்துக்கோன்னு எச்சரிக்கிறார் நந்திவர்மர். அவர் ஒரு மாதிரி சந்தேகத்தோட பாக்குற பிரதாபன் தான் எது பேசினாலும் எடுபடாதுன்னு தெரிஞ்சு போக சரின்னு மறு வார்த்தை பேசாம ஒத்துக்கிறார். பிரதாபனை தட்டி கொடுத்துட்டு உன்னோட பழைய ரூமுக்கே போ, ஆனா நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும்னு திரும்பி ஒரு தடவை எச்சரிக்கிறார் நந்திவர்மர். நன்றின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புற பிரதாபனை கூப்பிட்டு ஜாக்கிரதையா இருன்னு சொல்லி அனுப்புறார் நந்திவர்மர். பிரதாபன் போனதும் அந்த அறையில இருந்த இன்னொரு கதவு திறக்க அதுக்குள்ள இருந்து மந்திரி வெளியே வர்றார். இந்த பையன் எப்படியோ பிழைச்சிட்டான்னு மந்திரி சொல்ல, எப்படி என்னோட நடிப்புன்னு கேட்கிறார் நந்திவர்மர். அதை கேட்டு ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. பிரதாப் தன்னோட ரூம்ல பலதேவன் கிட்ட இந்த மேட்டரை பத்தி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கார். எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு பிரதாபன் சொல்ல, உபதளபதி என்னதான் சொல்றாருன்னு பலதேவன் கேட்கிறார். அரண்மனை பத்தி எரியும் போது வீணை வாசிச்சானா ஒரு வீணை, அத போல ஆபத்து தெரியாம விசாரிக்கிறேன்னு சொல்றாருன்னு பிரதாபன் சொல்ல, அப்ப அவங்க ரூமோட கதவு அவசரமா தட்டப்படுது. எச்சரிக்கையோட பிரதாபன் சுவருக்கு பின்னால ஒளிஞ்சுக்க பலதேவன் போய் கதவை திறக்கிறார். அப்ப அங்க அவசரமா முக்காடு போட்டபடி உள்ள நுழையிறாங்க மீனாதேவி. பலதேவ், அவசரமான விஷயம், நேத்து ராத்திரின்னு மீனா ஆரம்பிக்க அங்க இருக்கிற பிரதாபனை அவங்க பாக்குறாங்க. பிரதாபனை உயிரோட பார்த்ததும் மீனாவுக்கு தன்னோட கண்ணையே நம்ப முடியல. பிரதாப்னு சந்தோஷத்தோட மீனா கூப்பிட, அதுக்கு பிரதாபன் கோவத்தோட, பிரதாபன் தான் சுட்டுக்கொல்ல மந்திரியோட ஆட்களை ஏவினியே அதே பிரதாபன் தான்னு ஆத்திரத்தோட சொல்றார். அவரை அங்க உயிரோட பார்த்ததும் மீனாவுக்கு ஒரே குழப்பமா இருக்கு. நீங்க இறந்துட்டதான்னு மீனா கேட்க, செத்தவன் எப்படி பிழைச்சான்னு கவலைப்படுறியான்னு பிரதாபன் நக்கலா கேட்டுட்டு, கவலைப்படாத, என் கூட வந்தவங்க எல்லாரும் தூக்கு மரத்துல தொங்குறாங்கன்னு ஆத்திரமா சொல்றார் பிரதாபன். அதுக்கு மீனா, நான் காட்டி கொடுக்கல பிரதாப்னு சொல்ல, கணக்க நேர் செய்ய போறதா சொன்னியே கள்ளின்னு அவங்களோட கன்னத்துல பலார்னு அரைஞ்சிடுறார் பிரதாபன். கண்ணுல கவர்ச்சி, கருத்துல சூழ்ச்சி, இதழ்ல தேன், இதயத்துல விஷம், பேச்சுல தென்றல், மூச்சுல புயல்னு பிரதாபன் சரமாரியா மீனாவை திட்ட, அப்ப அங்க இருந்த பலதேவன், நீ நினைக்கிறது தப்பு, மீனா நமக்கு வேண்டியவ, மந்திரிக்கு எதிரா எத்தனையோ தடவை உளவு சொல்லி இருக்கான்னு மீனாவுக்கு பலதேவன் சப்போர்ட் பண்ண, அதை கேட்டு நக்கலா சிரிச்சுட்டு, தூண்டில் புழு மீனை பிடிக்கிறதுக்கு தானே தவிர கருணை காட்டுறதுக்காக இல்லைன்னு நம்பாம சொல்லிட்டு, உன்னையும் சிறையில தள்ளினா அப்ப இவளை பத்தி உனக்கு தெரியும்னு கோபமா பிரதாபன் சொல்றார். மீனா அப்படிப்பட்டவ இல்ல, நான் உறுதியா சொல்றேன்னு பலதேவன் அடிச்சு சொல்ல, அதுக்கு பிரதாபன், நான் தான் முட்டாள்னு நினைச்சேன், என்னை விட பெரிய முட்டாள் நீன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறார் பிரதாபன்.
அப்ப மீனா பிரதாபனை பார்த்து ரொம்ப சோகமா, பிரதாப் நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க, நான் எந்த குற்றமும் செய்யலைன்னு மனப்பூர்வமா சொல்றேன்னு சொல்லி பிரதாபனோட காலை பிடிச்சு அழுகுறாங்க மீனா. இவ்வளவுக்கும் காரணம் என்னோட அத்தை தான். எனக்கு நல்லது செய்யறதா நினைச்சு என்னோட பெயரை வச்சு மந்திரிக்கு தகவல் கொடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க மீனா. பசப்பாத, ஆரம்பத்திலிருந்தே நீ பேசுறது எல்லாமே பொய்ன்னு பிரதாபன் சொல்ல, என்ன நம்ப கூடாதுங்கிறது உங்களோட முடிவுனா என்ன வேணும்னாலும் செய்யுங்க, ஆனா முதல்ல நான் சொல்ல வந்ததை கேளுங்கன்னு கெஞ்சுறாங்க மீனா. முதல்ல ஒரு தடவை கேட்டுதான் முதுகுல குண்டடி பட்டுடுச்சுன்னு சொல்லி அவங்களை எட்டி தள்ளி விடுறார் பிரதாபன். இதுக்கு மேல பிரதாபன் கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வந்தவங்களா, உங்க உடம்பு தான் உங்களுக்கு முக்கியம், உங்களோட காயத்தை நினைச்சு கண் முன்னாடி இருக்கிற வேலையை மறக்கிறீங்க, கடமைக்கு கடுகளவாவது நீங்க மதிப்பு கொடுக்கறது உண்மைனா, உக்ரசேனரை விடுவிக்கிறதுல ஆர்வம் உங்களுக்கு இருக்குன்னா, உங்களுக்கு நடந்தது கொஞ்சம் மறந்து நான் சொல்றதை கேளுங்க. விஷயம் விபரீதமாயிடுச்சு. உபதளபதியும் மந்திரியோட ஆளாகிட்டார். அவங்க ரெண்டு பேரும் சதித்திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க மீனா. மீனா சொல்றத பிரதாபன் நம்புவாரா? உக்ரசேனரை எப்படி காப்பாத்துவாங்க? தெரிஞ்சுக்க அடுத்த பகுதியை தவறாம பாருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க. என்னங்க கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா? இந்த கதையை பத்தியான உங்க கருத்துக்களை தவறாம என்னோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்க நான் ஆவலா காத்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.